ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, வாழ்க்கையில் அதிகமாக குறைகள் மட்டுமே இருக்கிறதே என்று வருந்துகிறாயா? என் வாழ்க்கையில் குறை இருந்தால் பரவாயில்லை அம்மா, மற்றவர்களோ என்னை குறை பேசி கொண்டிருக்கிறார்கள். என்னிடம் இருக்கின்ற குணம் கூட நல்ல குணம் இல்லை என்று குறை சொல்கிறார்கள். சில சமயங்களில் எனக்கே சந்தேகம் வந்துவிடுகிறது. என் வாழ்க்கையில் ஆயிரம் குறைகள் இருக்கிறது, ஒருவேளை நான் சரியில்லையோ, நான் நல்லதை செய்யவில்லையோ என்ற கவலையும் எனக்கே வந்துவிடுகிறது. எனக்கு தெரிந்தவரை நான் மற்றவர்களுக்கு நல்லதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் ஒருவேளை என்னை அறியாமலே நான் பல தவறுகளை செய்து கொண்டிருக்கிறேனோ என்னமோ என்று எனக்கு அடிக்கடி சந்தேகம் வருகிறது. என்னுள் பல கேள்விகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது அம்மா. என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்வது யார் என்று நான் யோசிக்கிறேன் அம்மா. ஆனால் நீ மட்டும்தான் என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியும் என்று யோசித்துதான் உன்னிடமே வந்து சொல்கிறேன். என் அம்மாவிடம்தான் உரிமையாக சண்டை போட முடியும், உரிமையாக கேள்விகள் கேட்க முடியும். மற்றவர்களிடம் கேட்டால் என்னை திட்டி விடுவார்களோ, என்னை குறை சொல்லி விடுவார்களோ என்ற பயம் வந்து விடுகிறது அம்மா என்று பல கேள்விகளை எழுப்பிக்கொண்டே இருக்கிறாய் தங்கமே. இந்த உலகத்தில் குறையில்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. நிறைகள் மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு மனிதனால் வாழ முடியும் என்றால் அது நிச்சயமாக சாத்தியமே இருக்காது. தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே குறைகள் மட்டுமே இருக்கிறது என்று நினைக்காதே. நீ வாழ்கின்ற வாழ்க்கையில் நிறைகளும் கலந்துதான் இருக்கின்றது. யாருக்குமே குறைகள் மட்டும்தான் இருக்கும் என்று நினைக்கக்கூடாது. அனைவருடைய வாழ்க்கையிலுமே இரண்டுமே சரியாகத்தான் இருக்கும் என்று நினைக்க வேண்டும். மற்றவர்கள் உன்னை குறை பேசுகிறார்கள், அதனால் உன்னிடம் தவறுகள் இருக்கிறதோ என்று வருந்தாதே. மற்றவர்கள் உன்னை குறை கூறுகிறார்கள் என்று வருந்தாதே. உன்னை பற்றி அவர்கள் குறை சொல்லும் பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை என்ற பாடமே ஆரம்பிக்கிறது. நீ செய்தது தவறாக இருக்குமோ என்று ஒரு நிமிடம் நீ சிந்திக்கிறாய். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், அதற்கு நம்மிடம் உள்ள குறைகளை அகற்ற வேண்டும் என்று ஒரு நிமிடம் யோசிக்கிறாய். அப்படித்தானே? அதுதானே வேண்டும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி என்ற படிக்கட்டில் நீ ஏற வேண்டும் என்றால் மற்றவர்கள் உன்னிடம் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டினால் மட்டும்தான் உன்னால் மேலே முன்னேறி வர முடியும். அதற்கான ஒரு வாய்ப்பு என்று நீ நினைத்துக்கொள். அதற்காக மற்றவர்கள் உன்னை குறை கூறுவது சரி என்று நான் சொல்லவில்லை. ஆனால் நான் சொல்வதை கேள். உதாரணத்திற்கு ஒரு சிலையை ஒருத்தர் செதுக்கி கொண்டு இருக்கிறார். அந்த சிலையில் ஒரு சின்ன குறை, அதாவது கண்ணுக்கு தெரியாத குறை ஒன்று இருக்கிறது என்று வைத்துக்கொள். அந்த குறையை ஒருவர் வந்து சொன்னால் மட்டும்தான் அதை அவரால் சரி செய்ய முடியும். அதற்கு அவர், ஐயோ நாம் செய்வதை குறை சொல்லி விட்டார்களே என்று கவலைப்பட்டார். சிலையை முழுவதுமாக அவரால் செய்து முடிக்க முடியாது. அது மாதிரிதான் வாழ்க்கையும். வாழ்க்கையில் நீ செய்தது சரியாக இருந்தாலும் ஒரு சில குறைகள் உன்னை பற்றி சொல்லும் பொழுது அதை நீ திருத்திக் கொள்ளலாம். நீ நினைக்கிறாய், நான் அனைத்துமே சரியாகத்தான் செய்கிறேன், ஒருவேளை என்னிடம் தவறு இருக்கிறதோ, அவர்கள் என்னை குறை கூறும் பொழுது நானே தவறு செய்துவிட்டதாக வருந்துகிறேன் அம்மா என்று கேட்கிறாய். இதுதான் பிள்ளையே வேண்டும். எல்லாருக்கும் எல்லாரும் சரியாக இருக்க முடியாது. யாருக்கும் நல்லவராக இருக்கவும் முடியாது, யாருக்கும் தீயவராகவும் இருக்க முடியாது. அதனால் நீ செய்வது நல்லதாக எடுத்துக்கொள். அப்படி நல்ல விஷயம் செய்யும் பொழுது அதில் ஒரு குறை சொன்னால் அந்த குறை உண்மையிலே இருக்கிறதா என்று கவனித்துக்கொள். அந்த குறையை நீ சரி செய்து கொள். இதைத்தான் உன் அம்மா சொல்வேன். யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும், நீ நீயாக இரு. நீ நல்லதை மட்டுமே செய், நல்லதை மட்டுமே நினை. அதுதான் உன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். என் பிள்ளை, நீ குறைகளை மட்டுமே உன் வாழ்க்கையில் சந்தித்து கொண்டிருக்கிறாய் என்று எந்த ஒரு கணமும் நினைக்காதே. குறைகள் இல்லாதது வாழ்க்கை இல்லை. நிறைகள் மட்டுமே இருக்கிறதும் வாழ்க்கை இல்லை. நிறை பாதி குறை பாதி இருந்தாதான் அது வாழ்க்கை. அதனால் குறைகள் இருந்தால் கூட அதனை திருத்திக் கொண்டு அதனை நிறைகளாக நீதான் மாற்ற முடியும். அதனை மாற்றுவதற்கான சக்தியை உனக்கு நான் கொடுத்துள்ளேன். அந்த சக்தியை பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் உள்ள அத்தனை குறைகளையும் அகற்றிவிடு. நிறைகளை வளர்த்துக்கொள். உன் அம்மா எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருப்பேன். நீ செய்வது எல்லாம் நல்லதாக இருந்தால் உனக்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உயர்த்தி காட்டுவேன். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது பிள்ளையே. என் தங்கமே, எதை நினைத்தும் கண் கலங்கவும் வேண்டாம், எதை நினைத்தும் கவலைப்படவும் வேண்டாம். உன்னுடனே இருப்பதால் நீ புன்னகையோடு இரு. புன்னகையை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் தங்கமே.